ஓம் ஸ்ரீ சர்வமங்களாயை நமஹா. நமது தேசத்தில் பெண் குழந்தைகள் பூப்படையும் வரை அவர்களை தேவியின் சுரூபமாக நினைத்து கன்னிகா பூஜை செய்கிறோம். மணமானவுடன் சுமங்கலித்துவம் ஏற்படுவதால் அவர்களுக்கு சுமங்கலி பூஜை செய்கிறோம். வாழ்வாங்கு வாழ்ந்த தம்பதிகளை உமா மகேஸ்வரர் லட்சுமி நாராயணர் என பூஜை செய்கிறோம். ஆக உலகில் இந்த படிப்படியான உயர்வை பற்றி இறுதியில் இறைவனை அடைய நாம் எல்லாம் வல்ல பராசக்தியை ஆராதிக்க வேண்டும். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இவள் சர்வ மங்களத்தையும் அளிப்பவள். தர்மார்த்த காம மோட்சங்களான சதுர்வித பலன்களுக்கும் காரணமான காரணமாக உள்ளவள். எல்லாவித நன்மைகளையும் சாதித்து கொடுப்பவள், துன்பங்களை அகற்றுபவள். எனவே இவளுக்கு துர்கா என்ற பெயரும் உண்டு. துர்கா.